الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: فلينظر الإنسان إلى طعامه. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: قال نبينا صلى الله عليه وسلم: ليس المؤمن الذي يشبع جاره جائع. رواه الطبراني. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அளப்பெரும் கிருபையினால், அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இன்றோடு நாம் 26வது தராவி தொழுகையை தொழுது முடித்தும், 25வது நோன்பை வைத்து முடித்தும், இன்றோடு தராவி தொழுகையில் 29.5 ஜுசூக்கள் முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும், நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், தராவி தொழுகை தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சில சூறாக்களில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எதை குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், உணவு சம்பந்தமாக நம்மை சிந்திக்க சொல்கிறான். அந்த மூன்று சூறாக்களிலும் மொத்தமாக நாம் பார்ப்போமேயானால், ஒன்று, உணவை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், முதல் விஷயம். இரண்டாவது, உணவு கொடுத்தால் என்ன கிடைக்கும், இது இரண்டாவது. உணவு கொடுக்காவிட்டால் என்ன கிடைக்கும், இது மூன்றாவது. எனவே நாம் முதலாவதாக உணவை பற்றி சிந்திப்போம். இன்றைக்கு உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்று சொன்னால் அது உணவாகத்தான் இருக்கிறது. காரணம், எல்லா வஸ்துவுக்கும், எல்லா படைப்பினங்களுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் உணவு என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது ஓட, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்த் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்திலே எல்லா படைப்புகளும் உணவு கொடுக்கப்பட்ட தவிர இல்லை என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்படி சொல்லுவான், வகஐயின் மின் தாப்பத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹல்லாஹ்.
உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் அது தன்னுடைய உணவை சுமந்து கொண்டு வரவில்லை என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஆக ஒரு மனிதன் உலகத்திற்கு வருகிறான் என்று சொன்னால், ஒரு உயிரினம் உலகத்திற்கு வருகிறது என்று சொன்னால், எந்த உயிரினமும் தன்னுடைய உணவை கொண்டு வருவதில்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா உயிரினங்களுக்கும் உணவை இந்த உலகத்திலே தயார்படுத்தி விட்டான். அல்லாஹ் இன்னும் சொல்ல போனால், உலகத்தில் அல்லாஹு தாலா உணவை வச்சுட்டு தான் படைப்பையே கொண்டு வர்றான். இப்ப நாம சிந்திப்போமே, நாம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய இந்த உணவு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே முடிவு செஞ்சுட்டான், உலகத்துல படைச்சு வச்சுட்டான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உலகம் படைக்கப்பட்டது மனிதர்களுக்காக வேண்டி, மனிதர்கள் படைக்கப்பட்டது இறைவனுக்காக வேண்டி. உலகம் படைக்கப்பட்டது மனிதர்களுக்காக வேண்டி. எனவே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உணவை நமக்கு முன்பதாகவே தயாரிப்பு செய்து வைத்து விட்டான். நாம் பார்க்கலாம், ஆயிரக்கணக்கில் உணவு உண்ணக்கூடிய உயிரினமும் இருக்குது. அதே மாதிரி ஒரே ஒரு பருக்கையை பன்மடங்காக ஆக்கப்பட்டு அதில் சிறு பகுதியையும் உண்ணக்கூடிய உயிரினமும் இருக்கிறது. அதாவது ஆயிரக்கணக்குன்னு சொன்னா திமிங்கலம் நம்ம எடுத்துக்கிறலாம். அது ஒரு நாளைக்கு சுமார் 1080 கிலோ சாப்பிடுமா. ஒரு நாளைக்கு 1080 கிலோ சாப்பிடுமா திமிங்கலம். எறும்பு இருக்குதே, எறும்பு அது கொஞ்சம் தான் சாப்பிடும், அதனுடைய வாயை கொஞ்சம் தான் இருக்கும். எனவே குறைவாக சாப்பிடக்கூடிய உயிரினமும் இருக்கிறது, அதிகமாக சாப்பிடக்கூடிய உயிரினமும் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இரண்டுக்கும் நானே உணவளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு நாம உலகத்துல உணவை சிந்திப்போமே, நம்முடைய தட்டுக்கு வருகிற அந்த உணவு, அதற்கு முன்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எத்தனை ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். சொல்லப்படுகிறது, ஒரு மனிதனுக்கு தட்டுல உணவு வரணும்னு சொன்னா சுமார் 380 நபர்களுடைய உழைப்பு அதில் தேவை. என்ன உழைப்பு? நிலம் தேவை ஒன்று, இரண்டாவது தண்ணீர் தேவை, மூன்றாவது சூரிய வெளிச்சம் தேவை, நான்காவது பயிர் தேவை, அதை போடுகிற மனிதன் தேவை, அதுல புழு தேவை, தண்ணீர் தேவை, அதற்கு பிறகு பூச்சி வராமல் இருக்க அடிக்கக்கூடிய அந்த கருவி தேவை, காற்று தேவை. இப்படியாக ஒரு மனிதனுக்காக வேண்டி எத்தனை விஷயங்கள் போராடுகிறது. அப்ப நம்மளுடைய தட்டுக்கு உணவு இருக்கிறது, அது சாதாரணமாக வரவில்லை. மாறாக பல மனிதர்களுடைய பல பேரினுடைய உழைப்புகளுக்கு பிறகுதான் நம்முடைய தட்டிற்கு உணவு வருகிறது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், உன்னுடைய தட்டுக்கு உணவு வருகிறது என்று சொன்னால் அது சாதாரணமாக வரவில்லை. எனவே நாம் தயார்படுத்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுவான்.
அப்போ நம்மளுடைய தட்டுக்கு ஒரு பருக்க வருதுன்னு சொன்னா 380 நபருடைய உழைப்பு என்றால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? உன்னுடைய தட்டுல இருந்து ஒரு பருக்க கீழே விழுந்தா நீ எடுத்து போட்டு சாப்பிடு. ஏன்? அதுக்கு பிறகு எத்தனை நபர்களுடைய உழைப்பு இருக்கிறது. சூரியன் எவ்வளவு பெரிய படைப்பு, அல்லாஹ் எப்படி கொண்டு வருகிறான். நிலவு எப்படிப்பட்ட படைப்பு, அல்லாஹ் எதற்கு கொண்டு வருகிறான். தண்ணீர் அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? நீங்கள் தண்ணீரை சிந்தித்து பாருங்கள். அதை நீங்க கொண்டு வரீங்களா, நாம கொண்டு வர்றோமா? நீங்கள் விதையை போட்டுட்டு தூங்கிட்டீங்க. விதை போட்டவன் தூங்கி விடுகிறான், ஆனால் விதைகள் தூங்குவதில்லை. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம தண்ணீர் மட்டும்தான் பாய்ச்சுறோம். மண் இருக்கிறதே எத்தனையோ பொருட்களை மக்குகிறது. மக்குகிற ஆற்றல் மண்ணுக்கு உண்டு, ஆனால் விதையை மட்டும் அது மக்குவதில்லை. அப்படி மக்கியது என்று சொன்னால் இன்றைக்கு நமக்கு உணவுகள் இல்லை. யார் அந்த பயிரை முளைக்க வைக்கிறா? யார் அந்த பயிருக்கு உயிரை கொடுக்கிறா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான், பல் யன்துருல் இன்சான இலா துஆமி. மனிதனே, உன்னுடைய தட்டுக்கு வருகிற அந்த உணவை நீ சிந்தித்து பார். இது எப்படி வந்தது? ரப்பு எப்படி கொடுத்தான்? உன்னோடு உலகத்தில் வாழுகிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், இருந்தாலும் உனக்கு எப்படி உன்னுடைய இறைவன் உனக்கு உணவை கொடுத்தான், நீ சிந்தித்து பார், அவனுக்கு நீ நன்றி செலுத்து அல்லாஹ் சொல்கிறான். அதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கொடுக்கப்பட்ட உணவை நீ மட்டும் உண்ணாமல் உன்னோடு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நீ கொடு. இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது. இஸ்லாம் இருக்கிறதே இது மனித நேயத்தினுடைய மார்க்கம். என்ன சொல்கிறது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸல் முஃமினுல்லதி யஷ்ஃபஉ ஜாருஹு ஜாயிஉன். எந்த முஃமின் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் வயிறு புடைக்க சாப்பிடுவானோ, லைசல் முஃமின், நபி சொன்னார்கள், அவன் முஃமினே இல்லை. அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஒரு அடியானை கூப்பிட்டு கேட்பான், அடியானே, நான் உன்னுடைய வீட்டிற்கு வந்தேனே, உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டேனே, உன்னிடத்தில் உணவு கேட்டேனே, உன்னிடத்தில் ஆடை கேட்டேனே, நீ ஏன் எனக்கு தரவில்லை? நீ எனக்கு ஒரு கால் தந்திருந்தால் அந்த நேரத்தில் என்னை நீ பெற்றிருப்பாய். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? மனிதனுக்கு நீ வயிறார உண்ண கொடுத்தால் என்னை நீ அடைந்து கொள்வான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நாங்கள் அடுத்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்பார்கள், ஐயுல் அஅமாலி அஃதலு யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அப்ஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில நீங்கள் சலாமை பரப்புவது, அதாவது முஸ்லிமுக்கும் தெரிந்த முஸ்லீமுக்கும் தெரியாத முஸ்லீமுக்கும் சலாம் சொல்வது, இரண்டாவதாக உணவளிப்பது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னைக்கு நாம தெரிந்த முஸ்லீம் மட்டும்தான் சலாம் சொல்றோம். ஹதீஸ்ல வருது, தெரிந்த முஸ்லீமுக்கு மட்டும் சலாம் சொல்வது கியாமத்து நாளுடைய அறிகுறி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் நினைக்கலாம், இன்னைக்கு யார் ஹஜரத் பார்க்கறதுக்கு முஸ்லீம் மாதிரியே இருக்கிறா, காஃபிர் பார்த்தா நல்லா தாடியை வச்சிருக்கிறான், பார்த்தா முஸ்லீம் மாதிரியே இருக்கிறான், முஸ்லீமோ என்பதாக சலாம் சொன்னா அவன் அப்படியே முழிக்கிறான். சில பேருக்கு இப்படியும் தெரியும், அவன் வஅலைக்கும் சலாம் சொல்லிடுவான். ஏன்னா இன்னைக்கு சலாம் இருக்கிறது அது பொதுவாக பரவலாக இருக்குது. எல்லா இந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்க, சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க. ஆனா நம்ம பாய் என்ன செய்யறதுன்னா சலாம் சொல்றது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சலாமா பரப்புங்க, அதை கொண்டு உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யறான்னு சொன்னாங்க. அப்போ இஸ்லாம் என்ன சொல்கிறது? இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது? வயிறார உண்ண கொடுப்பது. பக்கத்து வீட்டுக்கார பசியோடு இருக்கிறான், நீ வயிறு புடைக்க சாப்பிடுவது இருக்கிறதே அது முஃமின் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் என்றைக்குமே விருந்தாளி இல்லாம சாப்பிட மாட்டாங்க. அவங்களுடைய உன்னதமான பழக்கங்களில் உயர்தரமான பண்பு என்பதாக நாம் சொல்லலாம். விருந்தாளி இல்லாம சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு விருந்தாளி வந்துட்டார். சாப்பிடும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எப்பா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. அவர் சொன்னாரு, எனக்கு பிஸ்மில்லா சொல்றதுக்கெல்லாம் பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கோவம் வந்துருச்சு, எந்திரிச்சு போயிருப்பா அப்படின்னு. இப்போ அல்லாஹ் வஹி இறக்குறான். என்ன சொன்னான் தெரியுமா? நாம சிந்திக்கணும், நம்ம முஸ்லீம்கள் பார்த்து முஸ்லீம்களுக்கும் கொடுக்கணும், அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லாரும் உயிர் தான். ஒரு உயிருக்கு நாம உதவுவது இருக்கிறதே அது சொர்க்கத்தை வாங்கி தரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் விபச்சாரத்தில் பாவத்தில் கழித்த ஒரு பெண்மணி வாழ்நாள் முழுவதும் ஒரு நாய் தாகத்துல அப்படின்னு தரையை தேய்த்து கொண்டிருந்த தன்னுடைய நாக்கை கொண்டு அந்த பெண்மணி கிணத்துக்குள்ள இறங்கி, கிணற்றில் இறங்கி தண்ணீரை எடுத்து அந்த தாகித்திருந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததின் காரணத்தினால் அந்த பெண்ணுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பினான். காரணம் என்ன தெரியுமா? ஒரு உயிருக்கு தேவை இருக்கிறது, அதனுடைய தேவையை அந்த பெண்மணி பூர்த்தி செய்து கொடுத்தாள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லுகிறார்கள், பிஸ்மில்லா சொல்லி எந்திரிச்சு போயிருங்க, அல்லாஹ் வஹி இறக்கிறான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே, அந்த மனிதன் இருக்கிறானே, அவன் வாழும் காலம் முழுவதும் அவன் என்னுடைய பெயரை சொன்னதில்லை, ஆனாலும் நான் உணவு கொடுக்காமல் விட்டதில்லை. இன்றைக்கு ஒரு நாள் அவன் பிஸ்மில்லா சொல்லலன்னு நீங்க விரட்டிட்டீங்களே என்பதாக அல்லாஹ் சொன்னதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மனிதனை தேடி பார்க்கிறாங்க. தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அவரை உட்கார வச்சு, நீ சாப்பிடுவா, பிஸ்மில்லா சொல்ல தேவையில்லை என்பதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், நாங்கள் விருந்தளிக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும். நாங்கள் இரண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று, அந்த உணவை நாங்கள் வீணடிக்க கூடாது. இன்னைக்கு உணவுனுடைய தேவை எத்தனை பேத்துக்கு இருக்குது? பலஸ்தீன்ல பார்க்கலாம், நாம காணொலியில பார்க்கிறோம். கண்கள் குளமாகுது, உள்ளம் அழுகுது, என்ன செய்வதென தெரியவில்லை, எப்படி போய் உதவி செய்வதென தெரியவில்லை, துவாவை தவிர வேற உதவி செய்ய முடியுமா என்பதாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் உண்ணுகிறார்கள், நம்முடைய உறவுக்காரர்கள் நல்ல முறையில் உண்ணுகிறார்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் நல்ல முறையில் உண்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரமும் பட்டினி இல்லை, எந்த நேரம் பசியை பார்ப்பதில்லை. ஆனால் அங்கே ஒரு நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் எல்லாம் உங்களுடைய தோல் சகோதரர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய சகோதரர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் ஒரு நேர உணவுக்காக வேண்டி கையேந்தி நிற்கிறார்கள். எப்பொழுதாவது யாராவது ஏதாவது ஒரு உணவு பண்டத்தை கொண்டு வருவார்களா, நம்ம ஒரு வயிறார சாப்பிடுவோமே என்பதாக ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் தாயை இழந்த, தந்தையை இழந்த, வீட்டை இழந்த, குடும்பத்தை இழந்த, எல்லாத்தையும் இழந்த, நிற்க இடமில்லை, படுக்க இடமில்லை, படுக்க பாய் இல்லை, போத்த போர்வை இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, எந்த விதமான சொந்த பந்தங்களும் இல்லாமல் அரணும் இல்லாமலும் அங்கே ஒரு குடும்பம், அங்கே ஒரு நாடு, இஸ்லாமிய நாடு, எந்த விதமான உணவும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் கல்யாணம் என்ற பெயரிலே, நிச்சயதார்த்தம் என்ற பெயரிலே, இன்னும் எத்தனையோ ஒரு ஃபங்க்ஷன்களை ஏற்பாடு செய்து கொண்டு உணவுகளை சிந்துகிறார்கள், உணவுகளை வீணடிக்கிறார்கள். நாங்கள் சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? ஒரு நேர உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? லைஸல் முஃமினு அல்லதி யஷ்பஉ ஜாருஹு ஜாஇஉன். தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் வயிறு பசித்திருக்க தான் வயிறு முட்டை சாப்பிடுபவன் இருக்கிறானே முஃமின் இல்லை என்பதாக சொன்னார்கள். நாம கொஞ்சம் சிந்திப்போமே, அங்க உணவே இல்லாம இருக்கிறாங்க, நாங்க இன்னைக்கு நல்ல முறையில சாப்பிட்றோம், இப்ப நம்மளை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது?
நாங்க கவலைப்படணும். எங்களுக்கு உணவு அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொன்னா நாங்கள் சிந்தக்கூடாது. ஏன் ஷரியத் சொல்கிறது, கீழே விழுந்த பருக்கை எடுத்து போட்டு சாப்பிடு, தட்டை வழிச்சு சாப்பிடு, நீ வீணாக்காதே. நபிசல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். எந்த மனிதன் இஸ்ராப் செய்வானோ வீணாக்குவானோ அவன் ஷைத்தானுடைய சகோதரன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டினான். சஹாபாக்களுடைய காலத்தை நாம் எடுத்து பார்க்கலாம். அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்கள் ஒவ்வொரு நேர உணவுக்கும் கஷ்டப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது உணவு கொடுத்தா 2 பேரை கூட்டிட்டு போங்க, ஒருத்தரை கூட்டிட்டு போங்க. அப்படிதான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா உம்மு சலைம் அவர்களுடைய கணவர், அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய இரண்டாவது தந்தை. அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய முதல் தந்தை இறந்துட்டாங்க மாலிக், இரண்டாவது தந்தை தான் அபூ தல்ஹா. அவங்க எப்பவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது மிகப்பெருமை கருணை உடையவர்கள், பாசம் உடையவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுல கொஞ்சம் பசி இருக்கிறது தெரியுது. அதாவது நோன்பு வச்சு சாயங்காலத்துக்கு மேலே யார்ட்டையாவது பேசுங்களேன், எப்படி பேசுவாங்க? உற்சாகமா பேசுவாங்களா? அப்படியே நோன்பு வச்சதுனுடைய அடையாளம் எப்போ தெரியும்? அசருக்கு மேலே தெரியும் நல்லா. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. அவங்களுடைய உள்ளத்துல கவலை வருது, அல்லாஹ்வுடைய ரசூல் பசியோடு இருக்கிறாங்க. ஓடினாங்க வீட்டுக்கு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க, சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுல பசி இருக்கிறது தெரியுது என்பதாக சொல்லவும் அவங்களாலையும் தாங்கிக் கொள்ள முடியல. உடனே என்ன செய்யற, மாவை குடைக்கிறாங்க, ரொட்டியை சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய கையில தன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த போர்வையை பர்தாவை எடுத்து ஒரு துணியை எடுத்து அதுல சுத்தி கைக்கு கீழே வச்சு அனஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புனாங்க. அனஸ் ரலியல்லாஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நிக்கிறாங்க. நபி உணர்ந்து கொள்றாங்க, என்ன அபூ தல்ஹா அனுப்பி வச்சாரா, வீட்டுல உணவு இருக்குதா, தயாரிப்பு இருக்குதா? உடனே சொன்னாங்க ஆம் என்பதாக. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சாங்க, தோழர்களே வாங்க போவோம் என்பதாக. எல்லா தோழர்களையும் யாரும் பசி இல்லாம இல்ல, எல்லாரும் பசியோட தான் இருக்கிறாங்க. அபூ ஹுரைரா அவங்களும் பசியோட தான் இருக்கிறாங்க, எல்லாரும் பசியோட தான் இருக்கிறாங்க. கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்க எத்தனை பேத்துக்கு ஏற்பாடு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு 2 பேத்துக்கு மட்டும்தான் ஏற்பாடு. அப்ப எத்தனை ரொட்டி சுட்டிருப்பாங்க? ஒரு 3 4 இருக்குன்னு வைங்களேன். ஆனா வந்தது 70 பேர், உணவு கொடுக்கணும். அபூ தல்ஹா பாக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 70 பேரோடு வந்துட்டாங்களே, ஆனா வீட்டுல இருக்கிறது 3 பேத்துக்கு உண்டான உணவு தானே. உடனே சொன்னாங்க உம்மு சுலைம் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. உம்மு சுலைம் அவங்க சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இது நன்றாக விளங்கும், கவலைப்பட வேண்டாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வந்தாங்க. அபூ தல்ஹா வரவேற்றாங்க. உள்ள வந்து உட்கார்ந்து சொன்னாங்க, ரொட்டியை பிக்க சொன்னாங்க, பிச்சு போட சொன்னாங்க. போட சொல்லிட்டு ஒரு 10 10 பேரை உள்ள அனுப்புங்க என்பதாக சொன்னாங்க. உணவு இருக்கிறது 3 பேத்துக்கு தான்.
ஆனா அனுப்புனது 10 பேர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க, சாப்பிட்டாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. மறுபடியும் 10 பேர் அனுப்ப சொன்னாங்க. இப்படியாக 70 பேரும் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனா தட்டுல போட்ட ரொட்டி அப்படியே இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு. அப்போ சஹாபாக்கள் எந்த நிலையில சாப்பிட்டாங்க? பல நாள்கள் பட்டினி இருந்து அடுத்த நேரத்தினுடைய உணவு உறுதி இல்லாமல் இன்றைக்கு நாம என்ன செய்யறோம்? நம்மளுடைய வீட்டில் எத்தனையோ கிலோல அரிசி இருக்கிறது, பருப்பு இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை எப்படி இருந்தது? அடுத்த நேரம் உண்ணவில்லை. இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, 3 பிறைகளை நாங்கள் பார்த்து விடுவோம், ஆனால் எங்க வீட்டில் அடுப்பு எரியாது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எவ்வளவு உணவை வீணடிக்கிறோம், நாம் உணவு கொடுக்காமல் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே நரகவாசிகளை பத்தி சொல்லும் பொழுது சொன்னான். இன்னைக்கு அந்த ஆயத்து ஓதப்பட்டுச்சு, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்க ஏன் சக்கருங்கிற நரகத்துல போனீங்க என்பதாக சொர்க்கவாசிகள் நரகவாசிகள்கிட்ட கேட்பாங்க. அந்த சக்கர்வாசிகள் நரகவாசிகள் சொல்லுவாங்க, நரகம்னா சாதாரண விஷயம் அல்ல. போன ஜும்மாவோட நரகத்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன். நரகங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அந்த சக்கர்வாசிகள் சொல்லுவார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன். முதல் வார்த்தை, நாங்கள் தொழுகையாளிகளோடு தொழுகவில்லை. இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். நாங்க ஏழைங்களுக்கு என்ன செய்யல, உணவு கொடுக்கல. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, உணவு கொடுப்பது இருக்கிறதே அது அல்லாஹ்வை வாங்கி தரும். உணவு கொடுப்பது இருக்கிறதே அது வறுமையை போக்கும். உணவு கொடுப்பது இருக்கிறதே அது நோயை போக்கும். உணவு கொடுப்பது இருக்கிறதே அது நரகத்திற்கு தடையாக வந்து நிற்கும். உணவு கொடுப்பது இருக்கிறதே, இன்னொரு அத்தியாயம் ஓதப்பட்டது, அதில் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி வருகிறது. அவர்கள் 3 நாட்கள் நோன்பு இருந்தார்கள். ஆனால் நோன்பு திறக்க ஒரே ஒரு ரொட்டி. முதல் நாள் ஒருத்தர் வந்தாரு, அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களே ஏதாவது கொடுங்க, சாப்பிடல. ஒரு மிஸ்கின் வந்தாரு, நோன்பு திறக்க ஒரே ரொட்டி தான் இருக்கு, கொடுத்துட்டாங்க. மறுநாளும் நோன்பு இருந்தாங்க. இரண்டாவது நாளும் ஒரே ரொட்டி தான் இருக்குது. நோன்பு திறக்க நாங்க இஃப்தார்ல உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டுல இருக்கிறாங்க. இரண்டாவதாக ஒரு எத்தீமான ஒரு பிள்ளை வந்து கேட்டாரு, எடுத்து கொடுத்துட்டாங்க. மூன்றாவது நாளும் ஒரே ரொட்டி தான் இருந்துச்சு. ஆனா 3 நாட்களும் தொடர் நோன்பு. எப்படி 3 நாட்களும் தொடர் நோன்பு. அப்போ வந்து ஒரு கைதி கேட்கிறான்னு எடுத்து கொடுத்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கி இருக்கிறான், இவர்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள், அவர்களுக்கு சொர்க்கத்திலே என்னென்ன விஷயங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதாக சூரத்துல் தஹரிலே அல்லாஹ் சொல்லுகிறான். நாங்கள் எடுத்து பார்க்கலாம் தர்ஜுமாவே, எவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் போடுகிறான், சொல்கிறான்.
அப்போ உணவு கொடுப்பதற்கிறதே நரகத்திற்கு பாதுகாப்பாகவும் சொர்க்கத்தை வாங்கி தருகிற மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக உணவு கொடுப்பது இருக்கிறது. எனவே நாங்கள் உணவு உண்போம், அல்லாஹ்வை நன்றி செலுத்துவோம், நாங்கள் வீணாக்க கூடாது. மூன்றாவதாக நாங்கள் அதிக அதிகமாக உணவுகள் வழங்குவோம். எந்த வீட்டில் உணவு வழங்கப்படுகிறதோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிச்சயமாக அவங்கள மட்டுமல்ல அவங்களுடைய சந்ததிகளையே நல்ல முறையில் வைத்திருப்பான். யாருக்கும் வறுமை வராது. எப்பொழுது உணவு கொடுப்பதை தடுப்போமோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்கிறான் தெரியுமா? நீங்கள் கொடுத்தால் நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் தடுத்தால் நானும் தடுத்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். எனவே நாம் அதிக அதிகமாக அடுத்தவர்களுடைய உணவை புரிந்து கொள்வோம், உணவு வழங்குவோம். வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எங்களுக்கு பரக்கத் செய்வான் என்பதாக துவா செய்வதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.